King Kohli versus and Mandasoodu Gambhir வந்துட்டு இன்றைக்கி மோதுறாங்க. அதாவது R C B and same time K K R மோதுறாங்க. ஓகேவா? இதுவரை ஹெட் டு ஹெட் வந்துட்டு அதிகமாக கேகேஆர் தான் ஓவர் கம் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்றைக்கி வந்துட்டு அதாவது சிஎஸ்கே உயிர் வந்துட்டு ஆர்சிபி கையில் இருக்கிறது என்றே சொல்லலாம். அது நம்ம பாயிண்ட் டேபிள் எண்ணில் பார்க்கலாம். ஓகேவா? இன்றைக்கி ஃபேன்ஸ் அனைவருமே கேட்டிருந்தீங்க ப்ரோ ப்ரெடிக்ஷன் போடுங்கன்னு. போடுறது பிரச்சனை இல்லைங்க. ஒரு நபருக்கு அரை மணி நேரம் ஆகும் ஜாதகம் பார்க்க. அப்போது ரெண்டு டீமை சேர்த்து இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. நீங்கள் என்னை நினச்சி பாருங்களேன். அப்போ நீங்கள் இந்த வீடியோ ஓரளவுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேவா? இல்லாட்டினா நான் டெஃபினட்டாக ஒரு பத்து கேவுக்கு மேலே போச்சுன்னா நான் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு மேட்ச் ப்ரொடிக்ஷனும் குயிக்காக போடுவேன். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி மேட்ச் ப்ரொடிக்ஷனில் யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் வந்துட்டு ப்ரில்லியண்ட்டாக கணிச்சிருக்காருங்க. இன்றைக்கி மேட்ச் வந்துட்டு அடிபொலியாக இருக்கும். அதாவது சீட் நுனிக்கே வந்துடுவோம்னு வைங்களா. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் கேம் என்றே சொல்லாங்க. சூப்பராக இருக்க போகுது. அதாவது சூப்பர் ஓவரை கூட தொடுமாமா ஜோதிட சிறுவன் அபிகானந்த் ப்ரில்லியண்டாக கணிச்சு சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ குயிக்காக பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துட்டு lucky colour blue and lucky number வந்துட்டு ஆறு அண்டு சேம் டைம் சுக்ரனோட அதிபதி. ஓகேவா? இவர் வந்துட்டு shreyasiyer KKR கேப்டன் தனுஷ் ராசியில் இருக்காரு. குருவோட அதிபதியில் பர்ஃபெக்டாக இருக்காப்ல. அதே மாதிரி நம்ம ஃபாப் டு பிளஸி மகர ராசி, அவரும் பர்ஃபெக்டாக இருக்காப்ல சனி அதிபதியில். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கேகேஆர் டீமில் ஆல் ஓவர் எல்லா பிளேயருமே வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்காங்க. நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு வெள்ளிக்கிழமை இங்கிட்டு தாங்க, அதாவது நம்ம ஆர்சிபி டீமில் தான் ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க் இருக்கிறது என்றே சொல்லலாம். இவர் சிராஜ் இருக்கார் இல்லையா, அவரின் அவருக்கு இன்னைக்கு வந்துட்டு பீடை பிடிச்ச நாளுங்க. சந்திராஷ்டம், அவரோட நட்சத்திரம் வந்துட்டு உத்திரட்டாதி. இன்னைக்கு சந்திராஷ்டங்க. அந்த நட்சத்திரத்தில் தான் சிராஜ் இருக்காப்ல. டெஃபினட்டாக அதாவது வந்துட்டு அவரால் ஆர்சிபி டீமுக்கு மிகப்பெரிய லெவலில் பேர ஆபத்தாக அமையலாம். இவரால் ஒரு ஏகப்பட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மேட்ச்சில் நடக்குங்க. அதாவது மேட்ச் கையை விட்டு போக கூட வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதிரி மிஸ்டேக் நடந்தாலும் அந்த மிஸ்டேக்கை மெர்சலாக ஓவர் கம் பண்ணும் திறன் வந்துட்டு இவர் கையில் இருக்குங்க, டிகே கையில், தினேஷ் கார்த்திக் கையில். ஏன்னா இன்னைக்கு அவரோட ஆட்சி தான். ஓகேவா? இன்னைக்கு வந்துட்டு துலாம் ராசி, அவர் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருங்க. துலாம் ராசி சுக்கிரனோட அதிபதி தான் இன்னைக்கு. ஓகேவா? அதனால அவருக்கு இன்னைக்கு செம்ம லெவலில் கை கூடும் என்றே சொல்லலாம். டிகே வந்துட்டு இன்னைக்கு பிரித்து எடுப்பாருங்க. அண்ட் ஆர்சிபி டீம்லையும் சிராஜை தவிர எல்லா பிளேயருமே வந்துட்டு அக்மார்க் முத்திரையில் இருக்காங்க. ஓகேவா? ஆனால் கேகேஆர் டீமில் எந்த ஒரு மைனஸுமே கிடையாது. இங்கே தான் நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். அப்போ உங்களுக்கு இப்படி சொல்லும் போதே தெரியும் என்ன மாதிரி கணிச்சிருக்காருன்னா டெஃபினட்டாக சூப்பர் ஓவர் வர போக வாய்ப்பு இருக்குது. பிச்சுக்கிரு மாமா மேட்ச்சு, அனல் பறக்கு மாமா. ஏற்கனவே காம்பீர் மண்டை சூடானவர். நம்ம விராட் கோலி வந்துட்டு இந்த சம்மரில் ஆல்ரெடி சூடானவர் தாங்க, கொந்தளிச்சுக்கிட்டே இருப்பார். இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் இன்னைக்கு எந்த அளவுக்கு கொப்பளிக்க போகுதுன்னு தெரியலங்க. அந்த ஃபைட்டை பார்க்க தான் ரசிகர்கள் அனைவருமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. வின்னிங் பர்சன்டேஜ் கணிப்பது மிகப்பெரிய கடினமாமா. ஆனால் ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலம் சொல்லியிருக்காருங்க. சிராஜுக்கு வந்துட்டு இன்னைக்கு பீட்டை பிடிச்ச நாளுங்க. அவர் எது தொட்டாலும் உருப்படாது.
பட் அவர் ஒரு விக்கெட் எடுத்துட்டார்னா, ஓகே நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அவர் ஒரு விக்கெட் எடுத்துட்டார்னா டெஃபினட்டாக மேட்ச் வந்துட்டு ஆர்சிபி பக்கம் வர வாய்ப்பு இருக்குது. எடுக்கலைன்னா சோழியை பிறக்கி விட்டு போடுவாங்க கேகேஆர் என்றும் இவரோட ப்ரொடிக்ஷன் அமைஞ்சிருக்குங்க. ஓகே, அந்த பாயிண்ட் டேபிள் மேட்ரு என்னன்னா, இன்னைக்கு கேகேஆர் ஆல்ரெடி ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாங்க இல்லையா, ஆர்சிபியை மிக பிரம்மாண்டமாக வின் பண்ணி தொலைஞ்சிட்டாங்கன்னா சிஎஸ்கேவை கீழே தள்ளி விட்டு அவங்க முன்னாடி போயிடுவாங்க, முதல் பிளேஸ் வந்துடுவாங்க. அப்போ சிஎஸ்கே ப பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் இருக்குன்னா ஆர்சிபி இன்னைக்கு வின் பண்ணணும் சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதனால ஆர்சிபி வின் பண்ணுறது சென்னை அணிக்கு வந்துட்டு பேர் ஆபத்தாக முடியாது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் இதே போல் வந்துட்டு சிஎஸ்கே டிசி சண்டே மோதுறாங்க இல்லையா, அபிகானந்த் ப்ரெடிக்ஷன் ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணிட்டேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஓகே.